சகோதரி, நேர்மையாக சொல்லுங்கள். உங்களுக்கு உண்மையாக அல்லாஹ் தேவைப்படும் அந்த தருணத்தில் நீங்கள் முதலில் எங்கு திரும்புகிறீர்கள்? உடல் நலம் குறித்த பதற்றம், குடும்பப் பிரச்சனைகள், இரவு 2 மணிக்கு வரும் கவலை.
Ya Allah, please give me strength.
அப்பொழுது உங்கள் நாவிலிருந்து வரும் ஒரே வார்த்தை, யா அல்லாஹ், உதவி செய். ஏனென்றால் சரியான துவாக்கள் நினைவில் இல்லையே. இப்போது வேறொரு காட்சியை நினைத்துப் பாருங்கள்.
بسم الله الرحمن الرحيم.
40 சக்தி வாய்ந்த உண்மையான துவாக்கள், அரபியிலும் பொருளுடனும். வாழ்க்கை உங்களை சிதைக்கும். அந்த நேரத்தில் கூட உங்கள் இதயம் ஏற்கனவே என்ன கேட்க வேண்டும் என்பதை அறிந்திருக்கும். அறிமுகப்படுத்துகிறோம் உங்கள் விரல்களில் 40 துவாக்கள். UQI academy வழங்கும் ஒரு மாத நேரடி ஆன்லைன் பாடநெறி. அல்லாஹ்வுடன் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் பேச விரும்பும் சகோதரிகளுக்காகவே இதை வடிவமைத்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்களும் அவர்களைப் போல துவாக்களுக்காக சிரமப்படுகிறீர்களா? அப்படியானால் ஒரு மாத நேரடி ஆன்லைன் பாடத்திட்டத்தில் சேருங்கள். UQIA அகாடமியால் உங்கள் விரல் நுனியில் 40 துவாக்கள். 4 வாரங்களில் குர்ஆன் மற்றும் சுன்னாவிலிருந்து 40 அத்தியாவசிய துவாக்களில் தேர்ச்சி பெற நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுவோம். நீங்கள் வார்த்தைகளை மட்டுமல்ல, உங்கள் கை உங்கள் துவா வரைபடமாகவும் மாறுவதை கற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் ஒரு மாதத்தில் இவை அனைத்தையும் கற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் இன்னும் துவாக்களை அறிந்திருக்க வேண்டும் என்று விரும்புவதை நிறுத்துங்கள். மேலும் பாடத் தகவலுக்கு இந்த இணைப்பை பார்வையிடவும் அல்லது இந்த குறியீட்டை ஸ்கேன் செய்யவும்.